ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அகைன் பார்க்க போகிறது T N P S C group four மேற்கோள்கள். நெக்ஸ்ட்டு அதை கண்டினியூட்டி பண்ணி இதையும் போட்டிருக்கேன் நான். இதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. வாடிய பயிரை வாடிய பயிரை கண் கண்டபோதெல்லாம் வாடினேன், இதை சொன்னது ராமலிங்க அடிகள். காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், இது சொன்னது வந்து பாரதியார். பசித்திரு தனித்திரு விழித்திரு, பசித்திரு தனித்திரு விழித்திரு, ராமலிங்க அடிகள். நெக்ஸ்ட்டு, ஆயிரம் உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, புகழ் என்ன நீதி, இதை சொன்னது வந்து பாரதியார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், அது சொன்னது வந்து அறிஞர் அண்ணா. நீராடும் கடலுடுத்த என தொடங்கும் பாடலை இயற்றியவர் சுந்தரம் பிள்ளை. இது நமக்கு தெரியும் ஆல்ரெடி, புக்கில் ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும் தமிழ் புக்கில். ஸோ பகுத்தறிவு மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்கு, பகுத்தறிவு மூளை மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்கு, இது சொன்னது திரு we Kalyana Sundaranar, Thiru we Khan போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு, உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உண்பது நாழி உடுப்பது இரண்டே, நக்கீரர். எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும், எண்ணிய முடிதல் வேணும் வே எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும், இதை சொன்னது வந்து பாரதியார். நெக்ஸ்ட்டு, செல்வத்து பயனே ஈதல், செல்வத்து பயனே ஈதல், செல்வத்து பயனே ஈதல் சொன்னது வந்து நக்கீரர். நெஞ்சகமே கோயில் நினை நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் மஞ்சன நீர் நீர் பூசை கொள்ள வாராய். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய், இது சொன்னது வந்து தாயுமானவர். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இதை சொன்னது வந்து ஔவையார். கல்வியில்லா பெண்கள், இது வந்து போன குரூப் ஃபோரு குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இதை நான் அட்டன் பண்ணேன். கல்வியில்லா பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள், இந்த லைன் கேட்டிருந்தாங்க பாரதிதாசன். ஸோ இது வந்து மேற்கோள்கள். இந்த இந்த சேனலை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Thank you.